எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த புட்டு ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு நாலு கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து கம்பும் அரிசியும் வந்து கலந்து அரைச்ச மாவு. ஸோ இதில் வந்து ஒரு நாலு கப் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு. இது வந்து பச்சரிசியும் புழுங்கரிசியும் கலந்து சேர்த்த அரைச்ச மாவு. அதில் ஒரு கப் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கணும். ஸோ ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடக்கூடாது. புட்டு மாவு வந்து அப்போ சரியான பக்குவத்தில் நமக்கு வராது. லைட்டாக இந்த மாதிரி வந்து லேசாக அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு உதுத்து விட்டு உதுத்து விட்டு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ நான் காட்டுற மாதிரியே நீங்களும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டு உதுத்து விட்டு பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ வந்து மாவு நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிசையும் போது இருந்ததை விட இப்போ நல்லாவே நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக வந்து உதுத்து விடும்போது கரெக்டாக வந்துடணும். ஸோ இதுதான் வந்து புட்டு மாக்குவான பக்குவம். இதே மாதிரி கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது நம்ம வந்து மாவு எடுக்கும்போது. இப்போ வந்து புட்டு மாவு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த புட்டுக்கோலா. ஸோ இது வந்து கொஞ்சம் பழைய மாடல் புட்டுக்கோலா. ஸோ இந் இப்போ இருக்க புது மாடல் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பழைய மாடலில் வந்து எத்தனை பேர் வீட்டில் இருக்குதுன்னு தெரியல. ஸோ உங்கள் வீட்டில் இதே மாதிரி புட்டுக்கோலா இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்கிறது. கீ மேலே இருக்கிறது புட்டு நம்ம வந்து மாவு போடுறது. ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓட்டை ஓட்டையாக இருக்க மாதிரி ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு லேயருக்கு நான் வந்து புட்டு மாவு எடுத்துக்கிறேன். செகண்ட் லேயருக்கு வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு லேயருக்கே வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். தேர்ட் லேயருக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து ஃபோர்த் லேயருக்கு வந்து மறுபடியும் வந்து புட்டு மாவு. அடுத்து ஃபிஃப்த் லேயருக்கு வந்து தேங்காய் பூ சேர்த்துட்டு சிக்ஸ்த் லேயருக்கு வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிறேன். அடுத்ததாக ஃபைனல் லேயருக்கு வந்து கொஞ்சம் மாவையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. அடியில் இருக்க பாத்திரத்தில் நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த பாத்திரத்தில் வந்து முக்கால் பாத்திரம் வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ மேலே வந்து புட்டு குழாயை வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பாத்திரத்தை அப்படியே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து புட்டு குழாயை மாட்டிட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் போதும். பத்து நிமிஷமே அதிகம் தான். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா ஆவி வந்து நமக்கு வந்து புட்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ இது வந்து வேகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக எனக்கு வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு. புட்டு வந்து நல்லா வந்து ஆவி ஆவி பறக்க வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் மேல் லேயருக்கும் கொஞ்சம் வந்து தேங்காய் பூ போட்டுட்டேன். ஸோ அடியில் வந்து நம்ம பணியாரம்லாம் எடுப்போம் இல்லையா, கம்பி, அந்த கம்பி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்து புட்டு குழாயிலேருந்து புட்டு வந்து வெளியில் வரும். பார்க்கவே நல்லா சூப்பராக டெம்டிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வாழைப்பழத்தை கூட வச்சு சாப்பிட போகிறேன். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி புட்டு கூட வாழைப்பழம் வச்சு சாப்பிட்றது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து புட்டு கூட எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சூடாக இருக்கும்போதே புட்டை வந்து நல்லா உதுத்து விட்டுருங்க. உதுத்து விட்டுட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பழம், அது ரெண்டையும் நல்லா வந்து கைகளாலே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட நல்லா சேர்த்து பிசைஞ்சு விடணும். ஸோ வாழைப்பழம் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாகும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த புட்டு ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த புட்டு ரெசிப்பியை வாழைப்பழம் கூட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த புட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.